Welcome to Sunday's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா Chicken ஈரல் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு 1/2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் சோம்பு, அதுவும் நல்லா வெடிச்சதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இன்றைக்கி வந்து நான் வெங்காயத்துக்கு 25 போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 போல் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக நம்ம சீக்கிரம் வதங்கிறதுக்காக உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் இன்றைக்கி 1.25 ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து ப்ரௌன் கலராக மாறணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா ஆட் பண்ணலாம். மசாலாவில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 15 போல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, நாலுத்தையும் பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும். இப்போது இன்றைக்கி 1/2 கிலோ Chicken ஈரல் வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். வாஷ் பண்ணி வச்ச ஈரலை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். 5 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக இந்த ஈரல் வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போது 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1.25 ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
காரத்துக்கு நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். மிளகு சீரகம் எல்லாத்துலேயுமே காரம் இருக்கும். அதனால் காரம் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து முடிச்சதுக்கப்புறமா நமக்கு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி 1.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் நம்ம சால்ட்டு டேஸ்ட் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் மூடி வச்சிடுறேன். இப்போது 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கிரேவி நல்லா திக்காகும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுடணும். நமக்கு தேவையான கிரேவி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கிரேவி வந்து நம்ம சப்பாத்தி சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா Tasty ஆக இருக்கும். இப்போ நமக்கு சூடான Chicken ஈரல் ரெடி.